கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று கலாத்தியர் 1:15. அப்படி இருந்தும் நான் என் தாயின் வயிற்றிலிருந்தது முதல் என்னை பிரித்தெடுத்த தம்முடைய கிருபையினால் அழைத்த தேவன். இந்த வார்த்தை சொல்லுகிற முக்கியமான காரியம், என்னை கிருபையினாலே அழைத்த தேவன். Praise the Lord. கர்த்தர் கிருபையினாலே என்னை அழைத்தார் என்று சொல்லும் பொழுது அவர் என்னை ஒரு நோக்கத்தோடு அழைத்திருக்கிறார். ஒரு முக்கியமான தேவ திட்டம் என்னுடைய வாழ்க்கையில இருக்கிறது என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. முக்கியமானது என்னவென்றால், இந்த அழைப்பை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஏற்று அதன்படி நடப்பது. Praise the Lord. முக்கியமான காரியம், இந்த அழைப்பை வேண்டுமென்றால் வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டு எங்களுக்கு இஷ்டமான ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழுகிறதுக்கும் இந்த இடத்திலே இடம் அளிக்கப்பட்டிருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய சிறிய சிறிய ஆசாபாசங்கள், இச்சைகளோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ விரும்புவோமானால் நிச்சயமாக கர்த்தருடைய அழைப்பை நாங்கள் உதறி தள்ளுகிறவர்களாக காணப்படுவோம். நமக்குள்ள காணப்படக்கூடிய ஆவிக்குரிய சோர்வு நிச்சயமாகவே தேவ திட்டத்திலிருந்து நம்மை தூர பிரிக்கிறதாக இருக்கிறது. தேவ திட்டம் நம்முடைய வாழ்க்கையிலே நடப்பது என்பது ஒரு மகத்துவமான காரியம். அது தேவனாலே நம்முடைய வாழ்க்கையிலே முன்குறிக்கப்பட்ட ஒரு காரியம். சில நேரம் நமக்குள்ள இருக்கக்கூடிய பலவீனங்கள், வியாதிகள், ஆமேன், தோல்வி மனப்பான்மைகள் ஆண்டவருடைய திட்டத்தை நம்மை விட்டு தூரப்படுத்தி விடும். ஆனால் இது எல்லாமே நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட்டால் அது ஒரு சொல்லுகிற ஒரு காரியம்தான், நாங்கள் தேவனுடைய திட்டத்தை புறக்கணித்து வாழ்கிறவர்களாக காணப்படுகிறோம் என்பது. பிரியமானவர்களே, உங்கள் எல்லோருக்கும் சவுல் ராஜாவை பற்றி தெரியும். இஸ்ரவேலின் முதலாவது ராஜா. Praise the Lord. தேவனாலே அழைக்கப்பட்ட ஒரு மனுஷன் தான். பிரியமானவர்களே, சவுல் சௌந்தரியமானவன். இன்னும் ஒரு காரியம் என்னவென்றால், பரிசுத்த ஆவியானவர் அவன் மேலே இருந்தார். அவன் இஸ்ரவேலை ஆளுகிறதுக்காக ஆண்டவராலே நியமிக்கப்பட்ட ஒரு பாத்திரம். பிரியமானவர்களே, சவுல் தன்னுடைய அழைப்பை முற்றிலுமாக இல்லாமற் போக பண்ணினான் என்று நாங்கள் சொல்லலாம். ஏனென்றால் அவனுடைய வாழ்க்கைக்குள்ளே கீழ்ப்படியாமை என்பது நுழைந்தது. ஆண்டவருடைய கட்டளைகளிலே அவன் ஓரளவுக்கு தான் அவன் கீழ்ப்படிந்தவனாய் காணப்பட்டான். ஹல்லேலூயா. அதோடு அவனுக்குள்ளே ஒரு பெருமையின் ஆவி கிரியை செய்ய தொடங்கினது. அவன் செய்த தவறுகளை அவன் நியாயப்படுத்த பார்க்கிறதை நாங்கள் பார்க்கலாம். அத்தோடு கூட ஸ்தானத்துக்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீதை அவன் எரிச்சலோடு பொறாமையோடு பார்த்து அவனை கொலை செய்கிற அளவுக்கு கூட அவன் அந்த இடத்திலே செயல்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அத்தோடு கூட தேவனுக்கு எதிர்த்து நிற்கிறவனாக பில்லி சூனியங்களை நம்புகிற அளவுக்கு கூட அவனுடைய வாழ்க்கையிலே அவன் விழுந்து போனான் என்று நாங்கள் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அந்த இடத்துல சாமுவேல் சவுலை பார்த்து சொல்லுகிற காரியம், நீர் கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே அவர் உம்மை ராஜாவாயிராதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார் என்றான். ஒரு மகிமையான அழைப்பு. இஸ்ரவேலின் முதலாவது ராஜா, தேவனாலே அழைக்கப்பட்டவன், சௌந்தரியவான், மிகவும் அழகுள்ளவன். தேவனுடைய அனுக்கிரகம் அவன் மேல இருந்தது, ஆவியானவர் அவன் மேல இருந்தார். ஆனால் அழைப்பிலே அவன் நிலை நிற்கவில்லை. அவனுடைய அழைப்பை அவன் துச்சமாக எண்ணினான். அவனுடைய அழைப்பை அவன் உதறி தள்ளினான். அந்த அழைப்பை அவன் கனப்படுத்தவில்லை. பிரியமானவர்களே, இன்று சில நேரம் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அவருடைய அழைப்பை உங்களுக்கு வெளிப்படுத்தி இருப்பார். அந்த அழைப்பை குறித்த கவனம் உங்களுக்குள் இருக்கட்டும் என்று கர்த்தருடைய ஆவியானவர் என்று உங்களை எச்சரிக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியானவர் பிரியமானவர்களே, தாயின் கருவிலே உங்களை தெரிந்தெடுத்தவர், கிருபையினாலே அழைத்து உங்களை வல்லமையாய் பாவிக்க வல்லவர். Praise Lord. எல்லா மனுஷர்களுக்குள்ளும் தேவன் ஒரு அழைப்பை வைத்திருக்கிறார் என்று நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. எங்களை ராஜாக்களாக, ஆசாரியர்களாக, லேவியராக, தம்முடைய சொந்த ஜனமாக, ஒரு பரிசுத்த ஜாதியாக அழைத்த தேவன் நிச்சயமாகவே நம்மை கொண்டு இந்த பூமியிலே ஒரு மாபெரும் காரியத்தை செய்ய அவர் சித்தமாயிருக்கிறார். அந்த சித்தத்துக்குள்ளே எங்களை நாங்கள் முழுவதாக அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே நம்மை வல்லமையாய் எடுத்து பயன்படுத்துவார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு உங்களோடு இடைப்பட்டிருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மரத்தன் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த நாளிலே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.